இன்றைய தினமும் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய அரசாணையை கிழித்தெறியும் போராட்டமாக இந்த அரசாணையை தற்போது நாங்கள் அந்த அரசாணையை கிழித்து எறிகிறோம். அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, நீங்கள் கொண்டு வந்த
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து மத்திய அரசை வந்து கண்டித்து புதிய மசோதாவை வந்து நகலை வந்து கிழிச்சு அதிரடியாக வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லி ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகேன்பா, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. அதாவது நூறு நாள் மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தை வந்து மகாத்மா காந்தி பெயரை வந்து நீக்கப்பட்டதை கண்டித்து தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் புதிய மசோதா சட்ட நகலை வந்து கிழித்தெறிந்து வந்து தங்களது எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து மத்திய மோடி அரசு வந்து எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பியும் புதிய சட்ட மசோதாவை வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய இந்திய ஏழை எளிய கிராமப்புற மக்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் வஞ்சித்து உழைக்கும் மக்களின் வந்து உரிமைகளை வந்து பறிக்கும் ஒரு அதிகார சூறையாடல் என வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து அந்த போராட்டத்தில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஓகேன்பா, வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
இன்றைய தினமும் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய அரசாணையை கிழித்தெறியும் போராட்டமாக இந்த அரசாணையை தற்போது நாங்கள் அந்த அரசாணையை கிழித்து எறிகிறோம். அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, நீங்கள் கொண்டு வந்த நீங்கள் கொண்டு வந்த நூறு நாள் வேலைக்கு எதிரான மசோதாவை எதிரான மசோதாவை கிழித்து எறிந்து கிழித்து எறிந்து போராட்டம் நடத்துகின்றோம், போராட்டம் நடத்துகின்றோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.